ஏன் மாம்சே, ஓனரு காலேஜுக்கு போயிருக்காரு. அப்போ எம்ப்ளாயிஸ் ரெண்டு பேரும் இங்கே இருந்தா கடை யாரு பார்த்துக்கிறது?
ம்.
கொஞ்ச நேரம் தானே, அதுக்கப்புறம் நாங்களே சாப்பிட்டு போயிடுவோம்.
நாங்கள் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் இப்படி இல்லையே. கடை சட்டரை திறந்ததுலேருந்து கற்பூரம் காட்டி கடை சட்டரை மூடுற வரைக்கும் நான் அங்கேயே தான் இருப்பேன்.
எப்பா ராசா, என்றைக்குமே நாங்கள் தான் முதல்ல போவோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போக போகிறோம். நீ ஓவரா பண்ணாத என்ன?
மாமா, இந்த அரசாங்க ஊழியரோட தொல்லை தாங்க முடியலையே. மா, அவனை கொஞ்சம் என்னன்னு கேளுமா.
ஆமா ஆமா, வேலை கிடைச்சாலும் கிடைச்சது, கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ சொல்லுவம்மா, சொல்லுவ.
ஆ ஏம்மா ரெண்டு பேரும் சாப்பிடல?
இல்ல நீங்க சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். டெலிவரிக்கு அப்பா ஆளாக ஏதோ போட போகிறாராமே, அப்படியா?
டேய், இது உன் காது வரைக்கும் வந்துருச்சா?
ம், வந்துச்சு வந்துச்சு.
ம் ம்.
செந்திலோட இடத்த சரவணனால நிரப்ப முடியல போல இருக்கே.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆர்டர் இப்போ அதிகமாக வருது இல்லை மாமா?
அண்ணே சும்மா கதை விடாதானே. நான் விட்டுட்டு வந்த இடத்த உன்னால நிரப்ப முடியல.
ஐயய்ய, இவர் போடுற சீனை என்னாலேயே பார்க்க முடியலையே. நீங்க எல்லாரும் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க?
சீன் போடுறேன்னா நான் சொல்லுவடி, அந்த கடைக்காக எம்புட்டு உழைச்சிருக்கேன் தெரியுமா நான்? ஆ பேசுறா அவர்.
டேய் என்னடா அந்த கடைங்கிற, நம்ம கடைன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ நம்ம கடைதான்.
ஆ
ஏன் அளவுக்கு அந்த கடைக்காக உழைப்பெல்லாம் யாரும் போட முடியாதுமா.
எப்பா சாமி, டேய் ஒத்துக்கிறோம்டா, ஒத்துக்கிறோம். அந்த கடையோட அஸ்திவாரமே நீ தான், போதுமா?
ஹா, அப்படி சொல்லுனே.
மா, இங்கே பாரு, நாளையிலேருந்து இந்த அரசு ஊழியருக்கு தனியாக சாப்பாடு கொடுங்க, இல்லை எனக்கு சாப்பாடு கொடுங்க. இவன் கூடலாம் என்னால் போராடிட்டு இருக்க முடியாது.
ம்.
பொறாம பொறாமனே.
டேய், நீ ரொம்ப பேசிட்டு இருக்கடா.
நான் பண்ண சாதனைக்கெல்லாம் நான் பேசுற பேச்செல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
மாமா, அப்படி என்ன சாதனை பண்ணீங்க?
எஸ் ராஜி, இப்படி பொசுக்குன்னு கேட்டா?
30 கிலோமீட்டர் தூரத்தை 3 நிமிஷத்துல ஓடினாங்களே, இன்னைக்கு கூட பேப்பர்ல போட்டிருந்தாங்களே, நீங்க யாரும் பார்க்கல?
ஏய் சுமாரு,
அப்படியா? நான் மிஸ் பண்ணிட்டேனே.
பேசு பேசு. நீங்க எல்லாரும் இப்படி பேசுறதுனால நான் பண்ண சாதனையெல்லாம் சாதனை இல்லைன்னு ஆயிடாது.
சரிப்பா, இரு இரு இரு. நீ அப்படி என்ன சாதனை பண்ண கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம்.
இந்த குடும்பத்தினுடைய தலைவர் மிஸ்டர் பாண்டியனை வேறொரு ஆளா மாத்திருக்கோம்ல.
ஆ?